வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த வெட்டுவாக்கோட்டை கிராமத்தை சேர்ந்தவர்கள் ராஜேந்திரன் கலா தம்பதியினர். இவர்களின் மூன்றாவது மகள் காவியா, வயது பதினேழு. ஓரணி அரசு பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதி வருகிறார். தந்தை மனநலம் பாதிக்கப்பட்டவர். இந்நிலையில் காவியாவின் தாய் கலா இன்று அதிகாலை மாரடைப்பால் இறந்தார். தாய் இறந்த நிலையில் இறந்த தாயின் காலில் விழுந்து ஆசி பெற்று இன்று தேர்விற்கு காவியா சென்றார். காவியா கூறுகையில், ஒவ்வொரு தேர்விற்கு முன்பும் தாயின் காலில் விழுந்து வணங்கி செல்வேன். இன்று தேர்வெழுத செல்லும் போது தாய் உயிருடன் இல்லை. இறந்த தாயின் காலில் விழுந்து ஆசி பெற்று செல்கிறேன் என கண்கலங்க தெரிவித்தார்.
வெட்டாவோட்டை கிராமத்தில் தான் இருக்கிறேன். இன்றைக்கி எனக்கு எக்ஸாமு, பயாலஜி எக்ஸாமு. எப்போவும் எங்கள் அம்மா தான் நான் எக்ஸாம் துண்ணூறு பூசி விடுவோம் எழுத சொல்லி. இன்றைக்கி எங்கள் அம்மா இல்லை, இருந்தாலும் நான் எக்ஸாம் எழுத போகிறேன். எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அம்மா இல்லாமல். எப்போவும் எங்கள் அம்மா தான் எனக்கு துண்ணூறு எடுத்து பூசி சொல்லுவாங்க, இந்த மாதிரி எழுதி நல்லா எழுதணும். ஸ்கூல் முடிஞ்சு வந்த உடனே கேட்கும், என்ன நல்லா எழுதினியா, எக்ஸாம் எப்படி எழுதுன, படித்தாதான் அப்படின்னு சொல்லும். எனக்கு எங்கள் அம்மா இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கு எனக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி கோவிலூரில் லோகநாயகி அம்பாள் உடனுறை பாலபுரீஸ்வரர் கோவிலின் கும்பாபிஷேக விழாவிற்காக திருப்பணி நடைபெற்றது. திருப்பணி தொடர்பாக இரண்டு சமூகங்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. கடந்த ஜனவரியில் ஆலங்குடி தாசில்தார் அலுவலகத்தில் புதுக்கோட்டை டிஆர்ஓ ஐஸ்வர்யா தலைமையில் சமாதான பேச்சுவார்த்தை நடந்தது. அதிகாரிகளின் பதினான்கு மணி நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மாலை சுவாமி அம்பாள் வீதி உலா நடைபெற இருந்த நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே மீண்டும் மோதல் ஏற்பட்டது. ஒரு தரப்பினர் ரோடு மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனை கண்டித்து மற்றொரு தரப்பினர் ரகளையில் ஈடுபட்டனர். அவர்களை தடுக்க சென்ற ஆலங்குடி இன்ஸ்பெக்டர் சிவசுப்பிரமணியனின் மண்டை உடைந்தது. தலையில் பலத்த காயம் ஏற்பட்ட இன்ஸ்பெக்டர் மற்றொரு இளைஞர் இருவரும் ஆலங்குடி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். புதுக்கோட்டை எஸ் பி அபிஷேக் குப்தா தலைமையில் அங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு கோவிலில் இருந்த இரு தரப்பினரையும் வெளியேற்றினர். ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெறும் இன்ஸ்பெக்டரிடம் S P Ashok Gupta, Pudukkottai D R O Aishwarya ஆகியோர் விசாரணை நடத்தினர். கோவிலில் அதிரடிப்படையினர் உட்பட இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. சட்டசபையில் இன்று பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் உள்ள வணிகர்கள், வியாபாரிகள் தங்கள் கடையின் பெயர் பலகையை கட்டாயம் தமிழில் வைக்க வேண்டும் என்றும், அரசு சார்பில் நடத்தப்படும் விழாக்களின் அழைப்பிதழ்களை தமிழில் அச்சடித்து வெளியிட வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பித்தார். திருச்சி பாலாஜி நகரை சேர்ந்த மாநகராட்சி ஊழியர் ஸ்ரீதர் வீட்டை பூட்டிவிட்டு வேலைக்கு சென்றார். வெளியூர் சென்றிருந்த ஸ்ரீதரின் மனைவி முத்துச்செல்வி திரும்பி வந்து பார்த்தபோது முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு கிடந்தது. பீரோவில் இருந்த இருபத்தி இரண்டு பவுண்ட் நகை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் கொள்ளை போயிருந்தது. கொள்ளிடம் போலீசில் புகார் கூறினார். அதேபோல் ராயர் தோப்பை சேர்ந்த செல்வகுமார் அக்ரி டிபார்ட்மெண்டில் டிரைவராக உள்ளார். இரண்டு நாட்களுக்கு முன்னர் குடும்பத்துடன் கும்பகோணம் கோவிலுக்கு சென்றார். காலை வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த முப்பத்தி ஐந்து பவுண்ட் நகை மற்றும் வெள்ளி பொருட்கள் திருடு போனது தெரிந்தது. செல்வகுமார் கொள்ளிடம் போலீசில் புகார் கூறினார். அதேபோல் அமிர்தா நகரை சேர்ந்த கார்த்திகை வேல் மற்றும் அவரது பக்கத்து வீட்டுக்காரரான ஆனந்த் இருவரும் வெளியூர் சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது வீட்டு பூட்டை உடைத்து திருட முயன்றதாக தனித்தனியாக புகார் அளித்திருந்தனர். ஆள் இல்லாத வீடுகளை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் ஒரே இரவில் அடுத்தடுத்த வீடுகளின் பூட்டை உடைத்து திருடியது தெரியவந்துள்ளது. போலீசார் கொள்ளை மற்றும் கொள்ளை முயற்சி நடந்த வீடுகளில் கைரேகை நிபுணர்களுடன் சோதனை செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். சோழிங்கநல்லூர் காரப்பாக்கம் கங்கையம்மன் கோவில் வளாகத்தில் பாஜ சார்பில் உலக மகளிர் தின விழா ஆலய மாநில துணைத் தலைவர் சுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோலப்போட்டி, விளையாட்டு, சிலம்பம், கராத்தே, பரதநாட்டியம் மற்றும் நடனக்கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. பாஜ மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பங்கேற்றார். மகளிர் தின வாழ்த்து தெரிவித்து நினைவு பரிசு வழங்கினார்.
கேஸ் கொடுக்குறாங்க. யார் பேர்ல கொடுக்குறாங்கன்னா பெண்கள் பேர்ல தான் கொடுக்குறாங்க. இலவச கேஸ் அக்கா பேர்ல தான் பதிவு செய்ய முடியும். ஏன்னா அண்ணன் டாஸ்மாக் போயிட்டு வந்து வீட்டை விட்டு போன்னு சொன்னா அக்கா கேஸ் வந்து சேர்த்து எடுத்து போயிடுவாங்க. அண்ணன் வீட்டை விட்டு போன்னு சொல்ல முடியாது. அப்ப பிஜேபி வேணுமா திமுக வேணுமா? பிஜேபி வந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, பஸ் பயணிகள் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. மகாராஷ்டிராவில பிஜேபி எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களை லட்சாதிபதி ஆக்கியிருக்காங்க.
புதுச்சேரியில் அதிமுக மாநில நிர்வாகிகள் கூட்டம் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதிதாக கட்டப்பட்ட பஸ் நிலையத்தில் அனைத்து பணிகளும் முடிந்து பயன்பாட்டிற்கு வராதது கண்டிக்கத்தக்கது. இதனை கண்டித்து நாளை அதிமுக சார்பில் போராட்டம் நடைபெறும். புதுச்சேரியில் சட்டசபையில் உள்ள ஒரே பெண் எம்எல்ஏவை திமுகவினர் அவமானப்படுத்தியது கண்டிக்கத்தக்கது என தெரிவித்தார்.
கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட்டது.
இந்த கூட்டத்தில் வந்து முக்கியமாக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் ஒரு சில தீர்மானங்கள் வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் புதிதாக புனரமைக்கப்பட்டு பணிகள் நிறைவடைந்த நிலையிலும் இன்று வரை மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படாமல் அற்ப அரசியல் காரணங்களுக்காக திட்டமிட்டு திட்டமிட்டு திறப்பு விழாவை ஒத்திவைத்துக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இன்றைக்கு தினந்தோறும் அந்த தற்காலிக பஸ் நிலையத்தில் மக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு போதிய உள்கட்டமைப்பு வசதிகள் கிடையாது, ஒரு பாத்ரூம் வசதி கூட கிடையாது. நெருக்கடியான அந்த இடத்துல பஸ் நிலையத்துக்கு வரக்கூடிய மக்கள் தொடர்ந்து அல்லல் பட்டு வராங்க. சரி, இவ்வளவு நாள் நீங்க பஸ் நிலையம் புனரமைச்சிங்க, ஓகே, அதெல்லாம் தாங்கினாங்க. பஸ் நிலையம் கட்டப்பட்டு அரசாங்கத்தினுடைய தவறால திறக்கப்படாமல் இருக்கிறத கண்டிச்சு, அந்த உள்ளாட்சி நிர்வாகத்தை கண்டித்து நாளை தினம் ஒரு பத்து மணி அளவில் மாண்புமிகு எடப்பாடியார் அண்ணன் அவர்களுடைய அனுமதியோடு அதிமுக சார்பில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தப்படுறோம். அதே மாதிரி அதே மாதிரி வந்து புதுச்சேரி மாநிலத்தில் சட்டசபையில் ஒரே ஒரு பெண் எம்எல்ஏ தாங்கிறாங்க. அவங்க ஆளுங்கட்சியை சேர்ந்த சந்திர பிரியங்கா. நேற்றைய தினம் வந்து இந்த பள்ளி மாணவர்களுடைய பிரச்சனை குறித்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனை குறித்து சட்டமன்றத்தில் அவங்க கேள்வி எழுப்பும்போது ஒரு பெண் எம்எல்ஏ எழுப்பக்கூடிய கேள்வியை திட்டமிட்டு அதை மடமாற்றம் செய்கின்ற விதத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த அந்த பெண் சட்டமன்ற உறுப்பினரை ஒரு சப்ளிமெண்டரி கேள்வி கூட கேட்பதற்கு அனுமதி அனுமதிக்காத ஒரு சூழ்நிலையை வேண்டுமென்றே சட்டமன்றத்தில் கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தி அவங்களை வந்து அவமானப்படுத்தினாங்க. அதை வந்து அந்த அம்மா வந்து கண்டிக்கின்ற விதத்துல வந்து சேர் மேலே ஏறி நின்று என்னை என்னை வந்து வந்து பேச விடாம திமுக சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து என்னை வந்து அவமதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சபாநாயகரிடம் முறையிட்டு இருப்பது என்பது வந்து இது புதுச்சேரி மாநிலத்துல இந்திய அளவுல ஒரு பெண் எம்எல்ஏவுக்கு பெண் எம்எல்ஏவை அநாகரிகமான முறையில அவமதித்த திமுக வந்து தொடர்ந்து வந்து வந்து களங்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது.